முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த முயற்சியில் அவர் தருவார் என்கின்ற நம்பிக்கையோடு அந்த முயற்சி இருக்க வேண்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. valarum murugan arul. துதிபாடுகின்ற இன்பம், அந்த இன்பத்தோடு கலந்து வருகின்ற கருணை. இந்த கருணைக்கு வெற்றி இடமாக தோன்றுவது அவருடைய செயல் ஆற்றலினுடைய வீர சக்தி. இந்த வீரத்துக்குண்டான பரம்பொருளாக நிற்கும் எம்பெருமானே சண்முக வடிவேல குமாரரே, ஒரு நெல் பயிரினுடைய விளைச்சலை அதன் மேல் உள்ள தவிடு போன்று இருக்கக்கூடிய பொருள், உள்ளே அரிசி, வெளியே ஒரு தவிட்டை போன்று இருக்கின்ற உரை.
இந்த அரிசியை பார்ப்பதற்கு அதனுடைய நெல்லினுடைய மேலே உள்ள தவிடை எடுப்பதற்கு எடுத்த பின் அது உபயோகப்படுகின்ற பல அர்த்தங்களாக கொண்டு அந்த அரிசியினே செல்ல செய்யப்படுகின்ற உணவு பதாபாத்திரத்துக்கு அனைத்தையும் கூட்டி வளர்த்து அதை எப்படி உருவாக்குகின்றார்கள் என்பதற்கு ஏற்பதான் இறைவனுடைய அருளாற்றல் சக்தியும் நம்மளை பதப்படுத்துகின்ற நெல்லை போன்று இருக்கின்ற நாம் பணிகின்ற தீட்டுதலினுடைய அவரை நாடி செல்வதற்குண்டான பக்குவத்தினுடைய பயிரை பெற வேண்டும். முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த முயற்சியில் அவர் தருவார் என்கின்ற நம்பிக்கையோடு அந்த முயற்சி இருக்க வேண்டும் என்பதை சண்முகப் பெருமான் நூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது தீப ஆராதனையிலே நெல்லுக்கு உண்டான கதிர்வீச்சுக்களை கொண்டு சொல்லுக்கு உண்டான உவமைகளை செவியில் சாய்த்து நம்பிக்கைக்கு உண்டான தூண்டுதலை நம்முடைய இதயத்தில் வீரமாக வைத்து செயல்பாட்டுக்குள்ள ஆற்றலான சக்தியை எல்லாம் நீ வணங்கிடு, நான் தருவேன் என்கின்ற நம்பிக்கையை நமக்கு ஊட்டுகிறார் சண்முகப் பெருமான். அவருடைய ஓலையிலிருந்து சொல்லப்பட்டது நடந்தேறிக்கொண்டே இருக்கும். தவசித்தர் முருகனடிமை சே மனோகரன், கோவை. பதிவு நூற்றி தொண்ணூற்றி மூணாவது தீப ஆராதனையிலே பதிவு. குறிப்பிடத்தக்கதை வெற்றியோடு பாருங்கள், குறியிடப்பட்டதை குறிக்கோளோடு வாருங்கள். சரவணபவா.